Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே வீடியோவில் இன்றைக்கி ரெண்டு ஹேர் டேயே வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சுட்டு உடனே உங்களுக்கு முடி வந்து கருப்பாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் செமையான பொருளை வச்சு இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு விதமான ஹேர் டை வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஹேர் டை வந்து பெஸ்ட்டாக இருக்கோ அந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே இதில் நீங்கள் ரெண்டு விதமாக வந்து யூஸ் பண்ணலாம். உடனே கருப்பாகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹேர் டையே, ஒரே வாரத்தில் கருப்பாகணுங்கிறதுக்கு இந்த ஹேர் டையே. இந்த ரெண்டுலேயுமே உங்களுக்கு எந்த பிடிச்சிருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ரெண்டுமே சூப்பரான ஹேர் டை தான். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி தொட்டிங்கனாவே கையில் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ரொம்ப சூப்பரான ஒரு எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இது. போட்ட ஒரு மணி நேரம், ஒரு ஒன்றரை மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுட்டு நார்மல் தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னா ரொம்ப செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது ஸ்கால்ப்லையெல்லாம் நீங்கள் போட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடி லாங் வரைக்கும் போட்டிங்க அப்படின்னா முடியில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டைங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அதே மாதிரி இந்த ஹேர் டையும் அதே மாதிரி தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு போட்ட ஒரு மணி நேரத்துலேயே எங்களுக்கு வந்து உடனே ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுங்கள். இதுவும் நீங்கள் தடவி ஒரு மணி நேரத்தில் குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் முடியெல்லாம் வெள்ளை முடிக்கு குட் பை சொல்லாங்க. அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெண்டு ஹேர் டையும் எப்படி பண்ணுறோம், எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத போய் பார்க்கணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து காப்பி பவுட்ரு, எது எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டன்ட் காப்பி பவுட்ரு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கம்மியாக வச்சுக்கோங்க சிம்மில். அப்படி இல்லைன்னா நல்லா கொதி வந்துச்சு அப்படின்னா பொங்கிரும். டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக தேவைப்படாது. அதனால் திக்காக தான் நம்மளுக்கு இந்த டிக்கேஷன் வந்து தேவைப்படும். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி காப்பி பவுடரை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா காப்பி வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. இந்த டிக்காசன் வந்து நல்லா திக்காகி எடுத்தாச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் நீங்கள் தேவையான அளவு காப்பித்தூள் மறுபடியும் எடுத்துக்கோங்க. காப்பி பவுடர் வந்து இன்ஸ்டண்ட்டாக எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா புருத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வருங்க, அந்த அளவுக்கு வந்து காப்பி பவுடர் எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும், ஒன்றரை டீஸ்பூன் வந்து காப்பி பவுடர் எடுத்துருக்கோம்.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கொக்கோ பவுட்ரு வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட்டில், பேக்கரிஸு அந்த மாதிரி கேக்கு ஷாப்பில் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். இந்த கொக்கோ பவுட்ரு தான் இன்றைக்கி மெயின் இன்க்ரீடியன்ஸே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதுவும் இப்போ காப்பி தூள் எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு வந்து இந்த கொக்கோ பவுடரையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா காப்பி பவுட்ரு மாதிரி தான் இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. இதுக்கு அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது இல்லைங்களா, கார்ன் மாவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோள மாவுன்னு சொல்லுவோம், இந்த சில்லிக்கு அதுக்கெல்லாம் போடுவோம், அந்த மாவு தான். இப்போ இது மூணையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற காப்பி டிக்காசன் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கட்டி ஒரு துளி கூட இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு வந்து இதை நல்லா சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா மட்டும்தான் கட்டி இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா நல்லா கட்டி சேர்ந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து கலந்தாச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம காப்பி டிக்காசன் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அளவுக்கு நம்ம டிக்காசன் வச்சுருக்கோம். இப்போ இந்த டிக்காசனில் இதை நல்லா எல்லாம் கலந்தாச்சு. இப்போ இதை கலந்ததை நம்ம இதுலேயே வந்து சேர்த்துக்கலாம். இதை திரும்ப அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஒரு திக்கு கண்டிஷன் வர வரைக்கும் இதை நம்ம வந்து அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக கை விட்டு நல்லா இப்படி கிளறி கொடுத்துட்டே இருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வேண்டாம். அளவாக சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
இது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தலையில் தடவுற மாதிரி ஒரு திக் பேஸ்ட் மாதிரி வருங்க. கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிரும். அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் சிம்மில் வச்சு இதை ரெடி பண்ணணும். அப்போ தான் வந்து அது நல்லா அந்த டார்க் கலர் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு ரெண்டு மெத்தடாக நான் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் மட்டும் இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டோட்டல் நர முடிக்கும் நீங்கள் குட் பை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கிரே கேரை வந்து நரைச்ச முடியாக இருந்தாலும் சரி, நார்மலாக ஒரு செம்பட்ட முடியாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் எங்களுக்கு வந்து நரமுடிய ஆரம்பிக்குது அப்படிங்கிறவங்களும் சரி, இந்த ஹேர் டை வந்து இது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நான் coffee hair dye வந்து நம்ம ரெண்டு மூணு இது போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி வந்து ரிசல்ட் கொடுக்கறது ரொம்ப எல்லா காப்பி இதை விட இந்த ஹேர் டை வந்து ரொம்ப அருமையாகவே கொடுக்குது. ரொம்ப சூப்பராகவும் நல்லா முடி வந்து கருப்பாகுதுங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து உங்களுக்காக இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம சிம்மில் அளவாக அந்த கொதிக்கிற அளவுக்கு வச்சுட்டு மெதுவாக தான் இது வந்து நம்ம ரெடி பண்ணோம். அதே மாதிரி கரண்டி விட்டு இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த கட்டி சேர்ற மாதிரி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திக்காயிருச்சு. இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு திக் பேஸ்ட் மாதிரி ஆயிரும். ஒரு ஜெல்லு பதத்துக்கு நம்மளுக்கு வரணுங்க. அதான் அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி வந்து இது மெஷர்மெண்ட் கண்டிப்பாக தேவைங்க. நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து காப்பி பவுட்ரு போட்டு கொதிக்க வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்ம அதை நல்லா கலந்து திரும்பவும் அதே தண்ணியில் நம்ம வந்து இதில் சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக தண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு டம்ளர் தண்ணியிலேயே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். முடி லாங் ஹேராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படி இல்லை எனக்கு வந்து முடி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு டீஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கரண்டியில் எந்த அளவுக்கு வந்து திக்காக பிடிக்குது அப்படின்னு இப்போ பாருங்கள், நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு போதும். ரொம்ப திக்காயிருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதை வந்து தனியாக தான் நம்ம மாற்றிக்கணும். இப்போ ரெடியானதை நம்ம அப்படியே அந்த பேஸ்ட்டை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா பத்து நிமிஷம் நல்லா ஒரு கூலிங்காக ஆகணுங்க. அந்த மாதிரி நல்லா சூடு ஆறணும். ஆறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இதனால் இது போட்டதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இது ரெண்டு மெத்தடாக நம்ம யூஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக நம்ம ரெண்டு மெத்தடாக எப்படி யூஸ் பண்ணதுங்கிற பிரித்து உங்களுக்கு காமிச்சிட்றேன் நான். இப்போ ரெண்டு மெத்தடுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை கொஞ்சமாக நம்ம வேற ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு விதத்தில் உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கோ அதில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டை கொடுக்கும். இந்த ரெண்டு ஹேர் டையுமே உங்களுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. பாதியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம புழிஞ்சுக்கலாம். இந்த விதைகள் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. இதில் எங்கள் எலுமிச்சம்பழம் வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து தயிர் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ அரை எலுமிச்சம்பழத்தை நான் ரெண்டு இதுலேயுமே புழிஞ்சு விட்ருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு இதை வந்து நீங்கள் தனியாக அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இதில் வந்து நம்ம கருஞ்சீரகம் பவுட்ரு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? கருஞ்சீரக பவுட்ரை வந்து நீங்கள் கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்து அதை வந்து பொடி பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஹேர் டைக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரக பவுட்ரு வந்து இந்த ஒரு ஹேர் டையில் வந்து நான் ஆட் பண்ணுறேங்க. பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கருஞ்சீரகத்தை போட்டு நல்லா கலந்தாச்சுங்க. கலந்ததுக்கப்புறம் ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்படியே தலையில் வெள்ளை முடி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணுங்கிறது கிடையாது. நீங்கள் முடி ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு ஹேர் டை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுமோ அதை கடைசியில் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா ஹேர் டை அப்ளை பண்ணுற மாதிரி இந்த ஹேர் டையும் நீங்கள் கரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்கால்ஃபில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடியை லாங் வரைக்கும் இந்த முடி உடையிறது, வெடிப்பு வெடிப்பாக இருக்கிறது, அதுக்கப்புறம் தலையில் வந்து ஏதாவது ஒரு பூச்சிக்கடி அந்த மாதிரிலாம் இருக்கிற பிரச்சனைக்கு தலை பிரச்சனையை வந்து நீங்கள் சூ சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நரைமுடி வந்து இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு வாரம் இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஒரு வாரம் வந்து கம்பல்சரி ரெகுலராகவே நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தலைக்கு வந்து ஷாம்பு சோப்பெல்லாம் போடக்கூடாது கண்டிப்பாக. இதை போட்டுட்டு நீங்கள் நார்மல் தண்ணியில் அலசிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கருஞ்சீரகம் இருக்கிற எஃபெக்ட்டுக்கும் இந்த காப்பித்தூளுக்கும் ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ஒரு வாரத்துலேயே உங்கள் நரமுடியை டோட்டலாக வந்து ரிஜெக்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இது பவர் கொடுக்கும். இந்த ஒரு ஹேர் டை இப்படி நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இது ஓகே. இது அடுத்து இன்னொரு ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறோன்னா, இப்போ இதை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து நீங்கள் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் அவுரி இலை பொடி வந்து சேர்த்துக்கோங்க. உடனே கருப்பாகும். நீங்கள் ஏழு நாள் வெயிட் பண்ணவே வேண்டியதில்லை. ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து அவுரி இலை பவுட்ரு போட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஆனால் இந்த அவுரி இலையெல்லாம் போட்டுட்டீங்க அப்படின்னா, கலந்துட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் வந்து இந்த கலர் வந்து உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். பார்த்திங்கன்னா அவுரி இலை பொடியை போட்டு நல்லா கலந்தாச்சு. இதையே நீங்கள் அப்படியே வந்து கரெக்டாக ஃபுல்லாக எல்லா இதுலேயும் நீங்கள் ஹேர் டை அப்ளை பண்ணுற மாதிரியே அப்ளை பண்ணிவிட்டு, இதையும் அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு மணி நேரங்கிறது ஒரு ஒன்றரை மணி நேரம் கூட வச்சுருந்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா, நீங்கள் இது பார்த்திங்கன்னா இது வந்து ஏழு நாள் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணணும் இந்த ஹேர் டை வந்து. இது வந்து நீங்கள் அவரியில் போட்டு ரெடி பண்ணியிருக்கிறத வந்து நீங்கள் உடனே வந்து உங்களுக்கு கருப்பாகும். இதில் ரெண்டு மெத்தேடில் உங்களுக்கு அவரியில் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா இன்னுமே வந்து கட்டி இல்லாமல் வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஒரு மணி நேரம் தலையில் ஊற வச்சு குளிச்சுட்டு வந்துடுங்க. நீங்கள் உடனே வந்து எங்காவது போகணும், நீங்கள் கருப்பாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே டைமில் உங்களுக்கு கருப்பாயிரும். அந்த ஹேர் டை வந்து நீங்கள் டெய்லி வந்து யூஸ் பண்ணுறப்போ ஒரே வாரத்தில் டோட்டல் முடி உங்களுக்கு கருப்பாகும். இந்த ரெண்டு ஹேர் டையில் எந்த ஹேர் டை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹேர் டை தாங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இது வந்து முன்னாடி கொஞ்சமாக நான் யூஸ் பண்ணி காமிச்சிடறேன். நிறைய பேர் வந்து இது முடியல ஒட்டாதுக்கா அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் நான் முன்னாடி டச் பண்ணி காமிக்க பாருங்கள். இந்த காஃபி பவுடரோட இது வந்து இந்த மாதிரி பிடிக்கும் உங்களுக்கு. ஏன்னா நான் ட்ரை பண்ணியே காமிச்சிட்றேன். நிறைய வந்து நீங்கள் ட்ரை பண்ணி காமிங்க அப்படிம்பீங்க. அதனால தான் இது வந்து பாருங்கள், முடியில் போட்டது நல்லா கருப்பாகுதா. இந்த காஃபி பவுடர் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து காஃபி டீ தூள் டிகேஷன்லாம் முடியை நல்லா கருப்பு பண்ணிக்கூடியதுங்க. அதோடு நம்ம இந்த மாதிரி முக்கியமான பொருளை சேர்த்து நம்ம பண்ணியிருக்கிறப்போ நல்லாவே உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா காப்பி தூள் வந்து போட்டிருக்கோம். இப்போ அடுத்து அவரியிலேயே ஒரு சைடு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கலரில் வரும். அவரியில் காப்பி பொடி போட்டிங்கன்னா இந்த சைடு இந்த கலரில் வரும். ரெண்டுமே உங்களுக்கு நான் அப்ளை பண்ணியே காமிக்கிறேன். நெத்திலையெல்லாம் முன்னெத்தியில் ரொம்ப முடியெல்லாம் ரொம்ப வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த அவரியில் ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது நல்லா பிளாக்காக இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீனாக இருக்குது. இது வந்து நம்ம அவரியில் போட்டுக்கிறனால இது வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் இல்லைங்க, அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடியெல்லாம் கருப்பாயிரும்.
ஊற வச்சு குளிச்சிருங்க. ஆனால் கண்டிப்பாக சோப்பு இதெல்லாம் போட்டுறாதீங்க. பார்த்திங்களா? அதே மாதிரி காஃபி அது மாதிரி தான். இந்த மாதிரி நல்லா திக்காக அந்த காஃபி இதை வந்து திக்காக எடுத்துக்கோங்க. இப்படி ஃபுல்லாக மேலே முடி மேலே போடுறத விட உள்ளே ஸ்கால்பில் வந்து போடுங்க. அப்போ தான் வந்து அந்த உள்ளே இருக்கிற முடியெல்லாம் வந்து நல்லா கலர் மாறி அப்புறம் கடைசியாக நம்மளுக்கு வந்து முடியில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரங்கிறது ஒரு ரெண்டு மணி நேரம் கூட வச்சுருங்க. ஒன்றுமே பண்ணாது. இது வச்சுருந்துட்டு நீங்கள் போய் தலைக்கு குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரெண்ட்டு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.